சேது உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. இனிமே இந்த கல்யாணமும் நடக்காது, அவன் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அப்படியே கோவமா வருது காவியாக்கு, கத்துறாங்க. இங்க பாருங்கப்பா, நான் கண்டிப்பா இவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே காவியாவோட அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து திட்டுறாங்க. எனக்கு உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா, இவன் இவ்வளோ கெட்டவனா இருக்கான், இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ற அப்படின்னு சொல்றாரு அவங்க அப்பா. அப்பா இவன் கெட்டவன் தான், ஆனா என்னை எப்படிலாம் ஏமாத்துறான் தெரியுமா, நீ நல்லவ, நீ தான் எனக்கு எல்லாமே, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என் மனசுல ஆசையை வளர்த்து என்னை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தினான்ப்பா இவன். இவன் நல்லவனே கிடையாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு பொண்ணை தப்பா நடந்துக்க கூட பார்த்தான். அந்த அளவுக்கு இவன் மோசமானவன். இப்போ நம்ம இவனை இப்படியே விட்டுட்டோம்னா இவன் என்ன பண்ணுவான், ஒரு நாலு நாள் வருத்தப்படுவான். அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணை தேடி போவான், இதே மாதிரி வசனம் பேசுவான். இன்னொரு பொண்ணு வாழ்க்கையும் இவன் அழிப்பான். இனிமேல் இவன் எந்த பொண்ணோட வாழ்க்கையும் அழிக்கவே கூடாது. இவனை நான் என்ன பண்ண போகிறேன், கல்யாணம் பண்ணி இவனை காலம் ஃபுல்லாக நான் தண்டிக்க போகிறேன், அதுதான் எனக்கு வேலை அப்படின்னு காவியா சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா யோ யோசிச்சுட்டு இருக்க, அவன் கெட்டவன், அவனை பிடிச்சி நீ தண்டிச்சிட்டு இருக்க போறியா அப்படின்னு அவங்க அப்பா எம்எல்ஏ எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாப்பா ஆமாம், கண்டிப்பாக இவனை விடக்கூடாதுப்பா, என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்கான்ப்பா, என் மனசுக்குள்ளே அவ்வளோ வெறி இருக்குது, இவனுக்கு இவனை கல்யாணம் பண்ணதுலேருந்தே இவனுக்கு இவனுக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும், இனி நரகனா என்னன்றத நான் காட்டுறேன்ப்பா அப்படின்னு காவியா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுல உறுதியாக இருக்கியா அப்படின்னு ராஜாங்க கேட்குறாரு. ஆமாங்க, எனக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்க முழு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாங்க காவ்யா. அதை கேட்டோடனே தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ என்னம்மா இவ பண்ணிட்டு இருக்கா, கல்யாணம் வேணான்னு வீட்டுக்கு போவான்னு பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உட்கார்றா, இவ என்னம்மா குணம் இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்கிறாங்க. எனக்கும் அதாண்டி ஒன்றுமே புரியல, நாம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, இந்த கல்யாணம் நிற்கணும்னு சந்தோஷமா இருந்தா இந்த கல்யாணம் ஏதோ ஒரு வகையில் நடக்குதே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. ஈஸ்வரியும் யோசிக்கிறாங்க, ஐயோ என் புள்ள மாட்டிக்கிட்டானா, இனிமேல் இவகிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு வந்து உட்காரு வா, மணமேடையில் வந்து உட்காரு வா அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே வராரு போஸ் வந்து உட்கார்றாரு. அவருக்கு அந்த தலப்பா இதெல்லாம் கட்டுறாங்க. கட்டிட்டு உட்கார வைக்கிறாங்க. மந்திரம் எல்லாமே சொல்கிறாங்க. சொல்லிட்டு உடனே தாலி கட்ட சொல்கிறாங்க. போஸ் அப்படியே ஒரு செகண்ட் யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறீங்க, தாலியை கட்டுங்க அப்படின்னு காவியா சொல்கிறாங்க. அதே மாதிரி தாலியை கட்டுறாரு. தாலியை கட்டிட்டோடனே எல்லாருக்குமே ஆசீர்வாதம் வாங்குறாங்க. காவியா அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாரு போஸு,